எனக்கு முடியெல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்கு சிஸ்டர், கொட்டுறதை பார்த்தா எனக்கு சொட்டையே விழுந்துரும் போல. இந்த மாதிரி ஹேர் லாஸை எப்படி கண்ட்ரோல் பண்றது? இதை பத்தி காமனா நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனா சயின்டிஃபிக்கா நமக்கு எதனால ஹேர் லாஸ் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. நிறைய பேர் நீங்க முடியை பின்னி போட்டு காட்டுங்கன்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த ஹேர் ஸ்டைலில் வந்திருக்கேன். இந்த வீடியோ நான் ரெகுலரா ஹேர் ஆயிலாம் அப்ளை பண்ண மாட்டேன். நான் டெய்லி ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு போட்டால் தான் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சிஸ்டர். ஆனா எனக்கு ஹேர் லாஸ் ஆகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்றவங்களுக்காக கிடையாது. நான் ரெகுலராக ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்றேன், உங்க ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்றேன், நல்ல ஃபுட் இன்டேக் எடுத்துக்கிறேன். ஆனா எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ரிசல்ட் எனக்கு கிடைக்கல சிஸ்டர், எனக்கு ஹேர் லாஸ் தான் அதிகமாகுது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய டிஹெச்டி ஹார்மோன் தான். டிஹெச்டி அப்படின்னா என்னன்னா டீஹைட்ரோடெஸ்ட்ரோஜன். இந்த ஹார்மோன் வந்து உங்க உடம்புல அதிக அளவுல சுரக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா ஹேர் லாஸ்ன்றது ஆகும். ஏன்னா இந்த ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம முடியோட மயிர் கால்கள் இருக்கும்ல, அந்த ஃபாலிகல்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப சுருக்கி முடியை வந்து சீக்கிரமா உதிர வச்சிரும். இந்த ஹார்மோன் உங்களுக்கு நல்ல லெவல்ல இருந்துச்சு அப்படின்னா இதுவே உங்க முடியை நல்லாவும் வளர வைக்கும். ஸோ இந்த ஹார்மோன் லெவல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஹேர் லாஸ்ன்றது அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஹார்மோன் அதிகமாகும் போது அதை குறைக்கிறதுக்கும் ஒரு வழி இருக்கும்ல. ஸோ அதை நம்ம ஃபுட் இன்டேக் மூலியமாவும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்க உங்க ஃபுட்ல என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா தக்காளி எடுக்கலாம், அதே மாதிரி மேங்கோஸ் நிறைய சாப்பிடலாம், வாட்டர் மிலான் சாப்பிடலாம், கேரட் சாப்பிடலாம். இதெல்லாம் நீங்க அதிகமாக ஃபுட் இன்டேக்காக எடுக்கும்போது கண்டிப்பா உங்களோட டிஹெச்டி லெவல் குறைய ஆரம்பிக்கும், உங்களோட ஹேர் லாஸும் கம்மியாகும். செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னா ஹைப்போ அப்படி இல்லைன்னா ஹைப்பர் தைராய்டு. இந்த ரெண்டுல எந்த தைராய்டு உங்களுக்கு இருந்தாலும் கண்டிப்பா ஹேர் லாஸ்ன்றது ஆக ஆரம்பிக்கும். பட் இதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா டாக்டர் கொடுக்கக்கூடிய அட்வைஸை ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய மெடிசனையும் எடுத்துக்கணும். எனக்குமே தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு ப்ரெக்னென்சி டைம்ல. ஸோ அப்போ வந்து நான் டாக்டர் கொடுத்த டேப்லெட்டை ரெகுலராக எடுத்துக்கும் போது அது அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ப்ரெக்னென்சிக்கு முன்னாடியுமே எனக்கு தைராய்டு இருந்துச்சு தான், பட் எனக்கு அந்த அளவுக்கு ஹேர் லாஸ் இல்லை. ஏன்னா ஹேர் கேர் ரொட்டீனையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். எனக்கு ப்ரெக்னென்சி செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது தைராய்டு இருக்குன்றதேவோ. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டாக்டர் கொடுக்கக்கூடிய டேப்லெட்டை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணேன். இதை நீங்கள் பண்ணி உங்களோட தைராய்டு லெவலையும் ஈக்குவலாக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஹேர் லாஸ் இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் தைராய்டு லெவலை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஹீமோக்ளோபின் லெவலையும் செக் பண்ணி பாருங்க. மூணாவது ரீசன் என்ன அப்படின்னா ப்ரெக்னென்சி அப்படி இல்லைன்னா மெனப்பாஸ் டைம்ல. ஸோ இந்த மாதிரி டைம்ல நம்மளோட ஹார்மோன்ல ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைம்ல கண்டிப்பாக நம்மளுக்கு ஹேர் லாஸ்ன்றது ஆக ஆரம்பிக்கும். என்னோட ப்ரெக்னென்சி டைம்லையும் ஹேர் லாஸ் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்தது. பட் அதை ஓவர் கம் பண்ணி வந்ததுக்கு காரணம் நான் நல்ல இன்டேக் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஹேர் கேர் ரொட்டீனையும் சிரமப்படாமல் ரொம்ப ஜாலியாக ஃபாலோ பண்ணவும் ஆரம்பித்தேன். ஸோ அப்படி பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் லாஸை கொஞ்சமாவது குறைக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் பீரியட் டைமாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரெக்னென்சி டைமாக இருந்தாலும் சரி, மாதுளம் பழத்தை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது உங்களோட பிளட் லெவலை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும், ரொம்ப புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ மாதுளம் பழத்தை கண்டிப்பாக நீங்கள் பீரியட் டைமாக இருந்தாலும் சரி, ப்ரெக்னென்சி டைமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ரீசன் போயிட்டே இருக்கும். பட் இதெல்லாம் தாண்டி நீங்கள் உங்களோட ஹேர் கேர் ரொட்டீனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப எக்கச்சக்கமாக முடி கொட்டிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களோட பிளட் லெவலை செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஹேர் லாஸை ஓவர் கம் பண்ணி வரலாம். அதே மாதிரி நம்ம ஹேர் கேர் ரொட்டீனா என்ன ஃபாலோ பண்ணலான்றது இருக்குல்ல. ஸோ சடனாக உங்களுக்கு ஹேர் லாஸ் அதிகமாகும் போது நான் என்ன பண்ணணும்னா அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதையே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஹேர் லாஸ் அதிகமாகும் போது ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட்டாக வெந்தயத்தை சூஸ் பண்ணுங்க. ஏன்னா வெந்தயம் நம்மளோட ஹேர் ஃபாலிகல்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் கே வந்து வேற எந்த இன்க்ரீடியன்ட்லையும் அதிக அளவில் இல்லை. ஸோ வெந்தயத்தை நீங்கள் ஒரு கப் தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை அப்படியே வந்து அரைச்சி நீங்கள் புளியணும்னா ஒரு துணியில கூட புளிஞ்சு சாராவே எடுத்துக்கலாம். இல்லை அப்படியே அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். பட் இந்த வெந்தயத்தை தனியாக நீங்கள் அப்ளை பண்ணுறதோட இது கூட ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் தலையில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ஹேர் பேக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு முடி வந்து பத்து முடி கொட்டுற இடத்துல அது ஒரு ஏழு எட்டு முடியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட முடியோட வேருக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை நம்ம டைரெக்டாக கொடுத்து உங்கள் முடியோட ஹேர் லாஸையும் கம்மி பண்ணலாம். பட் இது உடனே ஸ்டாப் பண்ணலாமான்னு கேட்டால் உடனே முடியாது. அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாசமாவது நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் உங்களோட ஹேர் லாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபுட் இன்டேக் எடுக்கும்போது உங்கள் உடம்பு சரி பண்ணும். நீங்கள் ஹேர் பேக் போடும்போது அது உங்கள் ஹேர் லாஸை கம்மி பண்ணி கொடுத்து ஹேர் க்ரோத்தையும் கொடுக்கும். இந்த ரெமெடி நான் ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஹேர் லாஸ்க்கு நம்ம நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவெல்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த ஹேர் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வாரத்தில் ரெண்டு நாள் ஹேர் வாஷ் பண்ணுவேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த ரெண்டு நாளும் நான் கண்டிப்பாக ஹேர் பேக் போடுவேன். நான் யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பேக் தான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோவாகவும் கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் சொல்கிறது ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க, ஏதாவது ஒரு ஹேர் பேக் சொல்லுங்கன்றது. ஒரே ஒரு ஹேர் பேக் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அது ஒரு மாதம் மட்டும்தான் ஃபாலோ பண்ண முடியும். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஹேர் பேக்கை மாற்றிக்கிட்டே இருந்தால் தான் உங்களோட ஹேருக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஒரே சாப்பாடை உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிட சொன்னால் நீங்கள் சாப்பிடுவீங்களா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்பீங்கல்ல, அதே மாதிரி தான் உங்கள் முடிக்கும். நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஹேர் பேக்கும் உங்கள் முடிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபுட்டு மாதிரி தான். ஸோ அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க, நல்லா முடி வளரும். நிறைய பேர் கேட்குறது ஹெல்மெட் போட்டால் முடி கொட்டுமா அப்படின்றது. ஹெல்மெட் போட்டால் உங்களுக்கு முடி கொட்டாது. ஆனால் ஹெல்மெட்டை அழுக்காவோ இல்லை ரொம்ப டைட்டாவோ நீங்கள் போடும்போது கண்டிப்பாக ஹேர் லாஸ்ன்றது ஆகும். ஸோ உங்கள் ஹெல்மெட்டை ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரே ஹெல்மெட்டை தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. அதே மாதிரி அது ரொம்ப அழுக்காக இருந்தாலும் கண்டிப்பாக வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சிருங்க. சரிங்க, எனக்கு முடியெல்லாம் கொட்டிருச்சு, அது எப்போதான் வளரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடி வளரும், அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னா ஒரு சிலருக்கு ரெண்டு மாதம் கழிச்சு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபியூ மந்த்லேயே உங்களோட முடி கொட்டின இடத்துல திரும்பவும் வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக ஃபுட் இன்டேக்கும் எடுத்துக்கணும், ஹேர் கேர் ரொட்டீனையும் ஃபாலோ பண்ணணும். கீரை அதிகமாக சாப்பிடுங்க, விட்டமின் இருக்கக்கூடியது சாப்பிடுங்க, அயன் சத்து இருக்கக்கூடிய டேட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி காய்கறி பழங்கள்லாம் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களோட முடி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ கூடிய சீக்கிரமே உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபுட் இன்டேக்கோட நான் வர்றேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். நீங்கள் சரியான நேரத்தில் உங்களோட ஹேர் லாஸை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஹேர் லாஸை கம்மி பண்ணி நீங்கள் ஹேர் க்ரோத்தையும் கொண்டு வந்துடலாம். முடி கொட்டுறதே தெரியாமல் ஃபுல்லாக கொட்ட விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பால்னஸ் வர ஆரம்பிச்சிடும். அது கடைசி சொட்ட முடியாவே மாறி போயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருக்கணும்னா ரெகுலராக ஹேர் வாஷ் பண்ணுங்க, ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுங்க, hair pack போடுங்க, சூப்பரான ஃபுட் இன்டேக் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணிட்டு டேக் கேர், பை.